Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய பொடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த சேனல் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்குள்ளே இருக்கிற இன்க்ரீடியண்ட்டான பொடி, இன்க்ரீடியன்ட் என்னென்ன, எப்படி அந்த இன்க்ரீடியண்ட்டை வச்சு இந்த பொடி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வெறும் 2 மாதத்துலேயே குண்டாக இருக்கிற நீங்கள் குச்சியாக மாறிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு எஃபெக்டிவான பவுடர் தான். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இத்தனை பொருள் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு தாமரை சீட்ஸ், ரெண்டாவது சூரியகாந்தி, மூணாவது வால்நட், நாலாவது பூசணி சீட்ஸ், அஞ்சாவது பாதாம் பருப்பு, ஆறாவது வந்து தர்பூசணி. இது எல்லாமே எங்கே இருக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் இருக்கும். ஃபைனலாக என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஓட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இத்தனை பொருளை வச்சு தான் ஒரு ஈஸியான பவுட்ரை இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், பொடி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடாய் எடுத்தாச்சு. அடுப்பை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சாச்சு. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஓட்ஸை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அடியில் ஒட்டுது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது அந்த பவுலே மாற்றி எடுத்துக்குவோம். மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு, ஆல்ரெடி கடாய் வந்து ஹீட்டாக தான் இருக்குது. அதில் தாமரை சீட்ஸ், தர்பூசணி சீட்ஸ், சூரியகாந்தி சீட், வால்நட், பாதாம், பூசணி, இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஒரு ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த இது ஆறட்டும். ஆறுற வரைக்கும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஓட்ஸு, இதை சேர்த்துக்கலாம் ஜாரில். இந்த மாதிரி நல்லா பவுட்ரு ஆக்கிக்கோங்க. இப்போது இந்த இதுலேயே நம்ம சேர்த்துருவோம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அரைச்ச எல்லாத்தையுமே நான் அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு இந்த இதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது இது ஒரு கண்டெய்னரில் நான் மாற்றி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வரணும். இதை நீங்கள் மில்கில் போட்டு குடிக்கலாம், இல்லை கஞ்சியாக காய்ச்சி கூட நீங்கள் இதையும் குடிக்கலாம். இதை ஒரு கண்டெய்னரில் போட்டு டெய்லியுமே இதை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வெறும் 2 மாதத்துலேயே உங்களுக்கான ரிசல்ட்டை நீங்களே காண்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த மாதிரி ஒரு எஃபெக்டிவான பவுடர் தான். ஸோ இப்போ இதை நான் ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மாற்றி எடுத்துக்கிட்டேன். இதை நான் டெய்லியுமே யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஒரு யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு கண்டெய்னரில் போட்டு யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் உடல் எடையில் மாற்றம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.